చనిపోతారు అంటే బీపీ టాబ్లెట్ కరీంనగర్లో సురేష్
மனைவியிடம் பணம் கேட்டு தொடர்ந்து தொல்லை செய்த கணவனை பதினைந்து வயகரா மாத்திரை மற்றும் தூக்க மாத்திரை உள்ளிட்டவைகளை கொடுத்து கொலை செய்த மனைவி பற்றி தான் இன்றைய நம்ம இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். இந்த வீடியோவை பார்ப்பதற்கு முன்னாடி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோவை பாருங்கள். முடிஞ்சால் உங்கள் நண்பருக்கு எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். தெலுங்கானா மாநிலம் கரீம் மாவட்டத்தில் சப்தகிரி பகுதியில் வசிப்பவர் தான் சுரேஷ். இவருக்கு கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மௌனிகா என்ற பொண்ணோடு திருமணம் நடைபெற்றது. இரண்டு குழந்தைகள் இருக்கிறது. டிரைவர் வேலை செய்யக்கூடிய இந்த சுரேஷ் என்பவருக்கு போதிய வருமானம் இல்லாமல் அதீத குடிப்பழக்கத்தில் ஆழ்ந்திருக்கிறாரு. தன்னுடைய வருமானம் குறைந்ததால் வேலைக்கு போகிறார் அப்படின்னு நினச்ச மௌனிகா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, விபச்சார தொழிலில் ஈடுபட்டு வந்திருக்கிறாங்க. தன்னுடைய மனைவி ஏதோ ஒரு வேலை செய்கிறாங்கன்னு நினச்சிருந்த சுரேஷுக்கு விபச்சார வேலை செய்கிறாங்க அப்படின்ற ஒரு தகவல் கேட்டு அதிர்ச்சி அடைஞ்சிருக்கிறாரு. இந்த நிலையில் அவர் இருந்த ஒரு வேலையும் விட்டு குடிக்க அடிமையாக இருக்கிறாரு. மீண்டும் மீண்டும் தொடர்ந்து வந்து மௌனிகா கிட்ட பணம் கேட்டு தொல்லை செஞ்சிருக்கிறாரு சுரேஷ். இந்த நிலையில் தான் தொல்லை செய்த சுரேஷை தீர்த்து கட்ட வேண்டும், கொலை செய்ய வேண்டும் என்று திட்டம் போட்டிருக்கிறாங்க மௌனிகா. இந்த கொலைக்கு தன்னுடைய நண்பர்களிடம் உதவி கேட்டிருக்காங்க மௌனிகா. எப்படி கொலை செய்ய வேண்டும் என்ற ஒரு ஆலோசனையும் நண்பர்களிடமிருந்து பெற்றிருக்காங்க. இந்த நிலையில தான் மௌனிகாவிற்கு அஜய் என்கின்ற ஒரு விபச்சார புரோக்கர் மீது காதல் ஏற்பட்டிருக்கிறது. இரண்டு பேரும் காதலிச்சிருக்காங்க. தன்னுடைய வாழ்வினுடைய கடைசி காலத்தை அஜயுடன் தான் வந்து நடத்த வேண்டும் என்ற ஒரு திட்டத்தை போட்டு மௌனிகா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சுரேஷை கொலை செய்ய ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க. அதுக்கு சிலர் வந்து உதவியாக இருந்திருக்கிறாங்க. மௌனிகாவிற்கு ஸ்ரீஜா, அஜய், சிவகிருஷ்ணா ஆகியோருடன் ஒன்று சேர்ந்து சுரேஷை கொலை செய்ய ஒரு திட்டம் தீட்டியிருக்கின்றனர். அவர்களுக்கு மற்றும் ஒரு செக்ஸ் ஒர்க்கரான சந்தியா, புரோக்கர் தேவதாஸ் ஆகியோர்கள் ஐந்து பேரும் சேர்ந்து ஒரு உதவியும் செஞ்சுருக்காங்க. என்ன அப்படி உதவின்னா, சுரேஷை கொலை செய்ய மெடிக்கல் ஏஜென்சி உரிமையாளரான சிவன் கிருஷ்ணாவிடம் ஒரு ஆலோசனை கேட்டிருக்காங்க. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, வயகரா மாத்திரையை அதிக அளவில் பயன்படுத்தினா உடனடியாக இறப்பதற்கு ஒரு வாய்ப்பு இருக்குது, நீங்கள் வயகரா மாத்திரையை பயன்படுத்துங்கன்னு சொல்லிட்டு அவர் வயகரா மாத்திரையை அதிக அளவில் கொடுத்துருக்காரு. முதல் முயற்சி தோல்வி அடைஞ்சிருக்குது. எப்படி இந்த வயகரா மாத்திரையை அவருக்கு கொடுத்துருக்குறாங்கன்னு பார்க்கும் பொழுது, மட்டன் குழம்புல பதினைந்துக்கும் மேற்பட்ட, குறிப்பாக சொல்லணும்னா பதினைந்து வயகரா மாத்திரையை மட்டன் குழம்புல போட்டு கொடுத்துருக்காங்க. சுரேஷ் அதை சாப்பிடும்போது வேறு ஒரு மாதிரியான ஒரு ஸ்மெல் வந்திருக்குது. அதனால் வந்து சுரேஷ் அன்றைக்கி அந்த மட்டன் குழம்பை சாப்பிட்டதால் அன்றைக்கி உயிர் தப்பிச்சிருக்காரு. இதுக்கு அடுத்த கட்டமாக மற்றொரு பிளான் ஒன்று போட்டிருக்காங்க. தூக்க மாத்திரையும் ப்ரெஷர் மாத்திரையும் மதுவில் கலந்து கொடுத்துருக்குறாங்க. சுரேஷ் வந்து மதுவுக்கு அடிமையான ஒரு சூழலில் அந்த மதுவை குடிச்சிட்டு உடனடியாக வந்து தூங்கியிருக்கார், மயக்கமடைஞ்சிருக்கார். இந்த நிலையில தான் ஜன்னல் வழியாக வந்து தன்னுடைய புடவையை கட்டி இழுத்து தூக்கு மாட்டியிருக்காங்க மௌனிகா. அதன் பிறகு வந்து அந்த கழுத்தில் இருந்த புடவையை கழட்டி மௌனிகா என்ன பண்ணியிருக்காங்க, அக்கம் பக்கத்தினர் தன்னுடைய உறவினருக்கு தகவல் தெரிவிச்சிருக்காங்க. என்ன அப்படி தகவல் தெரிவிச்சிருக்காங்கன்னா, நாங்கள் ரெண்டு பேரும் உடல் உறவு கொண்ட பொழுது திடீரென அவருக்கு வந்து ஒரு ஒரு மாதிரி ஏற்பட்டிருக்குது, வலிப்பு ஏற்பட்டுருச்சு, உடனடியாக அவர் இந்த மாதிரி இறந்துட்டாருன்னு சொல்லி அவரை ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போய் அவரது உறவினர்கள் வந்து அட்மிட் பண்ணியிருக்காங்க. ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணி பார்க்கும்பொழுது அவர் வந்து ஏற்கனவே இறந்து விட்டதாக சொல்லி தகவல் தெரிவித்த நிலையில், இதில் என்ன ட்விஸ்ட்டுனா, சுரேஷ் அவர்கள் வந்து ஒரு இன்சூரன்ஸ் பாலிசி ஒன்று எடுத்திருக்காரு. இந்த இன்சூரன்ஸ் பாலிசியில் அதனுடைய அந்த ப்ரீமியமை கிளைம் பண்ணுறதுக்காக அவரது உறவினர்கள் வந்து முயற்சி பண்ணுறாங்க. அந்த இன்சூரன்ஸ் கம்பெனி வந்து இவருடைய பிரேத பரிசோதனை அறிக்கையை கேட்கும் பொழுது இதற்கு கூட இந்த மௌனிகா வந்து காவல் நிலையத்திற்கு சென்று புகார் அளிக்கவோ மற்ற விஷயங்களை தொடர்ந்து செய்யவோ ஒரு தயக்கம் காட்டியிருக்காங்க. இந்த நிலையில் தான் காவல்துறையினருக்கும் அவரது உறவினருக்கும் ஒரு டவுட் ஏற்பட்டிருக்கு. துருவி துருவி விசாரிக்கும் பொழுது மௌனிகா சில பகீர் கிளப்பும் உண்மைகளை சொல்லியிருக்காங்க. எப்படி கொலை நடந்தது, சுரேஷினுடைய கழுத்தில் சிறிய காயங்கள் இருந்தது, அதை அந்த துணியை போட்டு கட்டி இருக்கும் பொழுது ஏற்பட்ட ஒரு சில காயங்களை காவல்துறையினர் ஐடென்டிஃபை பண்ணி இவரிடம் துருவி துருவி விசாரிக்கும் பொழுது தான் இது போன்ற உண்மைகளை மௌனிகா தெரிவிச்சிருக்கிறாங்க. அப்பொழுது தான் யார் யார் இவர்களுக்கெல்லாம் உதவி செஞ்சாங்க, என்ன மாதிரியான விஷயங்களை இவங்க வந்து நண்பர்களிடம் கேட்டு பெற்றுக்கொண்டு இந்த கொலையை செஞ்சாங்க அப்படின்ற விஷயம் கிடைச்சிருக்கு. ஸ்ரீஜா, சந்தியா, விபச்சார புரோக்கர் தேவதாசு, மருந்து கடை உரிமையாளர் சிவகிருஷ்ணா மற்றும் மௌனிகா ஆகியோரை கைது செய்து காவல்துறையினர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி தற்பொழுது அவர்கள் ஐவரும் சிறையில் இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த மரணத்திலும் அதிகப்படியான மது பழக்கம், உறவை தாண்டிய கள்ள உறவு, இது போன்ற விஷயங்களால் இரண்டு குழந்தைகளும் தற்பொழுது தாய் தகப்பன் இல்லாத சூழலில் வளர்க்கக்கூடிய ஒரு நிலைதான் ஏற்பட்டிருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
Because they wanted post mortem examination కాబట్టి సస్పిషియస్ డెత్ కింద కేసు అయింది. And later when behaviour of deceased wife suspicious వాళ్ళకి తెలిసిన తర్వాత they inform police personnel. Then only ఆమెకి ఇంటరాగేట్ చేసిన తర్వాత మొత్తం బయటకు వచ్చింది. And this involvement of all this people has come to light.
నా ఈ కేసులో this murder case related briefing. ఇది కాకుండా ఈ కేసులో ప్రాస్టిట్యూషన్ యాంగిల్ కూడా వస్తున్నాయి కాబట్టి వాళ్ళు the previous background మేము చెక్ చేస్తున్నాము, ఎక్కడ ఎక్కడ ఇది బిజినెస్ నడిచింది. ఎనీవేస్ ఇండిపెండెంట్ గా చాలా ఈ ఇయర్ కూడా కేసెస్ అయింది, ఫైవ్ సిక్స్ కేసెస్ వరకు అయింది ఐటీపీ యాక్ట్ కింద. ఇంకా ఎక్కడ ఎక్కడ ఇది జరుగుతుంది వెరిఫై చేసి, ఎక్కడ ఎక్కడ హౌసెస్ లో బ్రాథల్స్ లాగా ఉంది, ఎక్కడ ఎక్కడ యూజ్ చేస్తున్నారు అందరికీ ఐడెంటిఫై చేసి ఎవిడెన్స్ ఉంటే కేసు చేస్తాము, లేకపోతే వాళ్ళకి బైండ్ ఓవర్ చేస్తాము. సో వాళ్ళ మీద కూడా స్ట్రిక్ట్ యాక్షన్ మేము తీసుకుంటున్నాం.